நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நன்றாக கவனிங்க. நான் யாருக்குமே பிரயோஜனம் இல்லைங்க, நான் ஏன் இருக்கேன்னு எனக்கே தெரியல, எனக்கு ரொம்ப மனசுக்கு கஷ்டமா இருக்குன்னு சொல்லி ரொம்ப புலம்பிட்டு இருக்கீங்களா? வேண்டாம், எனக்கு முன்னாடி நான் நிறைய பேருக்கு பிரியமா இருந்தேன், ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா நான் ரொம்ப பிரயோஜனமற்றவளா காணப்படுறேன், என்னை யாருமே மதிக்கிறதில்ல, என்னை யாருமே தேடுறதில்லன்னு சொல்லி நீங்க ரொம்ப குழப்பத்தோடு கூட இருக்கீங்களா? கர்த்தராகிய தேவன் சொல்றாரு உங்களை பார்த்து, மத்தேயு சுவிசேஷம் 5ஆம் அதிகாரத்துல 13வது வார்த்தையில சொல்லுகிறாரு, நீங்கள் பூமிக்கு உப்பா இருக்கீங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீங்க இல்லைன்னா வேற எதுவுமே நடக்காது. உப்பு இல்லாத பண்டம் குப்பையிலன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நீங்க இல்லாத வீடு, நீங்க இல்லாத வேலை, நீங்க இல்லாத படிப்பு, நீங்க இல்லாத உறவுகள், நீங்க இல்லாத ஃப்ரெண்ட்ஷிப், அதுக்கு ஒரு, அது எப்படி சொல்ல போனா மீனிங்லெஸ்ஸா இருக்க போகுது, அதுக்கு ஒரு அர்த்தம் இல்லாததா இருக்க போகுது. அப்படிதான் தேவன் உங்களை வச்சிருக்கிறார். உங்களை ஒரு உப்புக்கு இருக்கக்கூடிய சாரத்தை போல தேவன் வச்சிருக்கிறார். நல்லா புரிஞ்சுக்கங்க, உங்களுக்குள்ள இருக்கிறவர் பெரியவர். அதனால நான் எதுக்குமே பிரயோஜனம் இல்லை, நான் எதுக்குமே லாய்க்கு இல்லை அப்படிலாம் சொல்லாதீங்க. ஏனென்றால் உங்களுக்குள்ளே வாசம் செய்கிறவர் உங்களை பூமிக்கு உப்பா வச்சிருக்கிறார் அப்படின்னா எல்லாவற்றுக்கும் உங்ககிட்ட தான் வரணும். அப்படிப்பட்ட கிருபைகளையும் அப்படிப்பட்ட வல்லமையையும் கர்த்தர் உங்களுக்குள்ள வச்சிருக்கிறார். அப்புறம் எப்படி நீங்க உங்களை பிரயோஜனமற்றவங்க சொல்ல முடியும்? நீங்க வேலை பார்க்கிற இடத்துல நீங்க தான் ஹெட் ஆஃப் the department. கர்த்தர் உங்களுக்கு அப்படிப்பட்ட ஞானத்தை கொடுத்திருக்கிறாரு, அப்படிப்பட்ட கிருபைகளை கொடுத்திருக்கிறாரு. ஆமென். நீங்க சொல்ற காரியத்தை அவர்கள் செய்யும் பொழுது அங்கே அவங்க அற்புதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். நம்ப முடியுதா உங்களால? ஏனென்றால் அவ்வளவு காரியத்தை, அவ்வளவு திறமைகளை, அவ்வளவு அபிஷேகத்தை உங்களுக்குள்ள தந்திருக்காரு. இன்னும் ஒரு நாள் உங்களை குறிச்சு நீங்க ரொம்ப தாழ்வா நினைக்காதீங்க, மனம் உடைஞ்சு போகாதீங்க. உங்களை தேவன் உங்க வீட்டுக்கு உப்பா வச்சிருக்கிறாரு, உங்க குடும்பத்துக்கு உப்பா வச்சிருக்கிறாரு. நீங்க வேலை பார்க்கிற அங்க ஒர்க்கிங் பிளேஸ்ல உங்களை கர்த்தர் உப்பா வச்சிருக்கிறாரு. உங்க உறவினர்களுக்கு மத்தியில கர்த்தர் உங்களை உப்பா வச்சிருக்காரு. நீங்க இல்லைன்னா ஒன்றுமே இல்லைங்கிற அளவிற்கு தேவன் அப்படிப்பட்ட கிருபைகளை உங்களுக்குள்ள கொடுத்திருக்கிறாரு. ஒரு நாள் நான் பிரயோஜனமற்றவன், என்னை யாரும் தேடுறதுக்கு இல்லை, உங்களை தேடுறதுக்கு இல்லைங்க. நீங்க இல்லைன்னா அந்த இடத்துல ஒன்றுமே இல்லை, சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை. அதற்காகவே தேவன் உங்களுக்கு கிருபைகளை கொடுத்து வச்சிருக்காரு. இனிமையாவது நீங்க அப்படிப்பட்ட வார்த்தைகளை சொல்லாதீங்க. நான் பூமிக்கு உப்பா இருக்கிறேன்னு சொல்லுங்க. கர்த்தரனை புரோஜனம் உள்ளவனாய் புரோஜனம் உள்ளவளாய் வைத்திருக்கிறார் என்று சொல்லுங்க. நான் சொல்லுகிறேன், பரலோகத்தில் இருக்கிற தேவன் நீங்க சொல்லுகிற வார்த்தைகளை அதை அப்படியே கனப்படுத்தி உங்களை பயன்படுத்துவாராக. நான் யூஸ்லெஸ் ஃபெல்லோன்னு சொல்லாதீங்க. கர்த்தர் உங்களை பயனுள்ள ஒரு பாத்திரமாக வச்சிருக்கிறாரு. நிறைய பேருக்கு ஆமென் உங்க மூலமாக அற்புதங்களை செய்யும்படியாக வச்சிருக்காரு. விசுவாசத்தோட நாளிலே பிரயாணம் செய்யுங்கள். கர்த்தர் உங்க மூலமா செய்கிற கிரியைகளை உங்க கண்கள் காணும். மற்றவர்கள் கண்டு ஆச்சரியப்படுவார்கள். இவன் வந்தானா எல்லாம் மாறிடுதுங்கிற அளவுக்கு தேவன் உங்களுக்கு உதவி செய்வாராக. இந்த நாள் கர்த்தர் உங்களை வெளிப்படுத்துகிற நாளாக தேவன் மாற்றி கொடுப்பாராக. God bless you.